ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எங்கள் இரவு சாப்பாடு? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சாப்பாடு பார்க்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ. இது வழமை போல் பாஸ்மதி ரைஸ் வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். சுட சுட பாஸ்மதி ரைஸு. அதே போல் இது வந்து தக்காளி கீரை, பூசணிக்காய் கீரை, அதுக்கு அது வந்து மிக்ஸ் கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த மிக்ஸ் கீரை வந்து ஆஞ்சிட்டு வந்து அது வந்து ஒரு வறுவல் நல்ல தேங்காய் எல்லாம் போட்டு நல்ல ஒரு வறுவல் வறுத்தணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி கீரை வந்து இந்த வயிற்று புண்ணுகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது தக்காளி கீரை. அப்போ அது நல்ல ஒரு நல்ல ஒரு வறுவல் சூப்பர் அருமை அருமையாக ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு வறுவல் வறுத்து வச்சுருக்கேன் தேங்காய் போட்டு. சுண்டல்னு சொல்லுவாங்க நம்ம நாட்டில். இங்கே வந்து டின் மீன் கறி, நல்லா கறி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு டின் மீன் கறி வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பரான அருமையான ஒரு குழம்பு. இது வந்து இடியப்பம், நூடுல்ஸ், புட்டு, வெறும் சாதம், ப்ரெட்டு, எல் புட்டு எல்லாத்துக்கும் நல்ல சூப்பரான ஒரு அருமையான செம்ம டேஸ்ட்டான ஒரு டின் மீன் குழம்பு. இங்கே வந்து பருப்பு குழம்பு வச்சுருக்கேன் மாங்காய் போட்டு. அப்படி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாங்காய் போட்டு நீங்கள் செஞ்சுட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் போட்டு செஞ்சு பாருங்கள் பருப்பு குழம்பு அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும் மக்களே. நல்ல டேஸ்டியான ஒரு மாங்காய் பருப்பு போட்டு ஒரு குழம்பு. சரியா? இதுதான் எங்களோட இன்றைக்கு நம்ம சாப்பாடு. மக்களே பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லைக்கு கிளிக் பண்ணுங்கள். சரியா? சாப்பிட வாங்க சாப்பிட்றதுக்கு. சரியா? இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு அருமையான ஒரு சமையல். பாருங்கள், இது நல்ல சூப்பராக இருக்கும். நல்ல டின் மீன் குழம்பு. இதுதான் டின் மீன் குழம்பு, நல்லா சூப்பராக இருக்கும் மக்களே. அதே மாதிரி பாருங்கள், இந்த மாங்காய் மாங்காய் பருப்பு போட்டு ஒரு குழம்பு, செம்ம டேஸ்டான ஒரு குழம்பு. நாங்கள் ருசித்து ரசித்து சாப்பிட வேணும். ஓகே, டாட்டா பாய். இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கொஞ்சம் வீடியோக்களை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். என் வீடியோ பார்க்குறவங்க என்ன கொஞ்சம் முடியுமான்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் வந்து எனக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு சப்ஸ்கிரைபர், இது வரைக்கும் எனக்கு மனிடேஷன் வரவே இல்லை. தெரிஞ்சவங்க முடியுமாடா கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே பாய். இன்னொரு வீட்டு சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.